ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு சுபம் நாம யோகம் அப்படின்னா என்ன? சுபம் நாம யோகத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரி இருப்பார்கள்? யாரெல்லாம் எந்த எந்த கிரகங்களெல்லாம் இவர்களுக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு திருமண நாள் குறிக்க ஜோதிடரிடம் செல்க போகிறீங்க. அப்போ ஜோசியக்கார்ட்ட போகும்போது அவர் உடனே பஞ்சாங்கத்தை தூக்கிடுவார். பஞ்ச அங்கங்களை சேர்த்தது தான் பஞ்சாங்கம். நாள், திதி, நட்சத்திரம், கரணம், நாமயோகம் இவை ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்ச அங்கங்கள். பஞ்சாங்கம் பஞ்சாங்கம் பஞ்சாங்கம்னு சொல்லிக்கிட்டே வாங்க, பஞ்சாங்கம்னு மருவி வந்துடும். இதுவே பஞ்சாங்கம் என பெயர் பெறலாயிற்று. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பூப்புனித நீராட்டு விழாவோ ஒரு புது வீடு கட்டி புதுமனை புகு விழாவிற்கு நாள் குறிக்க போகிறீங்கன்னா அந்த ஜோதிடர் உடனே பஞ்சாங்கத்தை தூக்கி விடுவார். பஞ்ச அங்கங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதில் நட்சத்திரங்கள் 20 27 எப்படி இருக்கின்றனவோ அதுபோல நாம யோகமும் 27 சொல்லப்பட்டிருக்கிறது. விஸ்கம்பம் முதல் வைத்திரி வரையிலான 27 நாம யோகங்கள். இதில் நம்ம 22 நாம யோகத்தை சாத்தியம் வரை பார்த்து விட்டோம். இன்றைக்கு 23வது நாம யோகமாக சுபம் நாம யோகம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பேர்லேயே பார்த்தீங்களா சுபம் அப்படின்னு போட்டிருக்கு. எல்லாம் முடிஞ்ச உடனே சுபம் அப்படின்னு போடுவாங்க. நீங்கள் ஒரு மூவிக்கு போகிறீங்க, சினிமா பார்க்க போகிறீங்க, முடிஞ்ச உடனே சுபம், மங்களம், வாழ்க வளமுடன், வணக்கம் அப்படின்னு போடுவோம். இது பூராமே சுப நாம யோகத்தை சேர்ந்தது. ஆக சுபம் என்ற நாம யோகம் சுபத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். சுபம் என்ற நாம யோகம் நலத்தை பற்றி சொல்லக்கூடியது, நன்மைகளை செய்யக்கூடியது, மன்மதன் போல் அழகாக இருக்கக்கூடிய நாமம் இந்த சுபம் நாம யோகம். சுபம் நாம யோகம் ஒரு சுப நாம யோகம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த நாமத்தின் யோகியாக வருபவர் சூரிய பகவான். கார்த்திகை நட்சத்திர காலில் நின்றுட்டா யோகத்தை அள்ளி கொடுத்து விடுவார். மாறாக சனியின் சாரத்தில் அனுச நட்சத்திரத்தில் நின்றுவிட்டால் எதிர்மறையான பலன்களை பெறுவார்கள் இந்த சுபம் நாம யோகத்தில் பிறந்தவர்கள். சுபம் நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் வலுவாக இருந்தால் அரசாங்க பதவிகள், அரசாங்கத்திலிருந்து வருவாயை பெறக்கூடியது, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறது. அரசாங்க பணியில் மிக மிக முக்கியமான உயர் பதவியில் இருப்பவர்களும் இந்த சுப நாமத்தில் பிறந்தவர்கள். அரசாங்கத்தால் வெகுமதியை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். உயரிய விருதுகளை வாங்கக்கூடியவர்களும் இந்த சுபம் நாம யோகத்தில் பிறந்திருக்க வேண்டும். இவர்கள் போட்டி பந்தயம்னு வந்துட்டா இவங்க தான் முதல் ஆளாக இருப்பாங்க, வெற்றிக்கனியை பறித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். எந்த விஷயத்திலையும் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்க. ஒரு நல்ல யோசனை, நல்ல காரியத்துக்கு தான் இறங்குவாங்க. கெடுபலன்கள், கெடு காரியத்திற்கு அந்த பக்கமே போக மாட்டாங்க. நல்ல காரியங்களை இவர்களிடம் கொடுத்தால் சுப நாமயோகத்தில் பிறந்தவர்கள் கனகச்சிதமாக முடித்து உங்களிடம் கொடுப்பார்கள். ஆக காரியவாதி அப்படின்னு சொல்லிடலாம். சூரிய நட்சத்திரமான கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லைஃப் பார்ட்னரா, அதாவது கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனாகவோ அமைந்து விட்டால் இவர்கள் வாழ்க்கை வெகு ஜோராக ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி அப்படியே ஜோடியாக போய்கிட்டு இருப்பாங்க. நம்ம பெற்றவங்க பின்னாடி இருந்து அந்த அவருடைய வாழ்க்கையை ரசித்து சந்தோஷப்பட்டு கொள்ளலாம். அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், எப்படி போகிறாங்கங்கிறத பார்த்து நல்லா சந்தோஷப்பட்டு கொள்ளலாம், மகிழ்ச்சி அடையலாம் பெற்றவர்கள். இவர்களுக்கு இல்வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவார்கள். எந்த ஒரு விஷயம் சொன்ன, அப்படியா, அப்படி ஆயிடுச்சா, அப்படி ஆயிடுச்சா அப்படின்னு கண் கலங்கி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களும் இந்த சுபநாம யோகத்தில் பிறந்தவர்கள். மாறாக சனியின் நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். சற்று தள்ளி, சற்று என்ன ரொம்பவே தள்ளி இருப்பது நல்லது. கெடுபலன்களை செய்து விடுவார்கள். இவங்க சொத்து சுகத்தை பூரா அவங்க வளைச்சி போட்டு அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு வேலையை கொடுத்தா 100 ரூபா கொடுத்தா அதில் 80 ரூபாயை எடுத்துக்கிட்டு 20 ரூபா தான் செலவு பண்ணுவாங்க. 20 ரூபாய்க்கு தான் 100 ரூபா கணக்காக காமிச்சிருவாங்க. இப்படியாக சனியின் ஆதிக்கத்தில் சனியின் சாரத்தில் பிறந்தவர்கள் சுப நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருப்பதை காட்டிலும் ஒதுங்கிவிட வேண்டும். அவர்களை ஒதுக்கிவிட வேண்டும். ஒதுக்கிவிட்டால் நீங்கள் உயரத்தில் நிற்கலாம். அப்படி இல்லை என்றால் படு பாதாளத்தில் தான் போவீங்க. சனி நட்சத்திரக்காரங்களை நம்புனீங்கன்னா அதோ கதிதான். சூரியனின் நட்சத்திரமான அந்த உத்திரம், கார்த்திகை, உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்கள் உங்களுக்கு ஜாதகமாக இருப்பார்கள், நன்மையை செய்வார்கள், அவர்களிடம் கொடுத்தால் லாபத்தை ஈட்டி தருவார்கள் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த சுப நாமயோகம் என்பது ஒரு உத்தம நாமயோகம். நாமங்களை மூன்று வகையாக பிரித்திருக்கிறார்கள்: உத்தமம், மத்திமம், அதமம். இந்த சனி வந்து அதமம், சூரியன் வந்து உத்தமம். மத்திம நாமக்காரங்க அவங்க அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் மதில் மேல் பூனை எந்த பக்கம் சாயணுமோ சாஞ்சிட்டு அந்த பக்கத்தை காரியம் சாய்ச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் உத்தமம் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய சாரத்தில் இருப்பவர்களை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிறணும், அவங்கள ஆலோசகராக வச்சுக்கிறணும், அல்லது அவங்கக்கிட்ட ஒரு தொழிலை கொடுத்து பார்க்கணும், ஒரு காரியத்தை கொடுத்து பாருங்கள். அவங்க வெகு பிரமாதம் அந்த காரியத்தை முடித்து உங்களுக்கும் நற்பெயர் ஏற்படுத்தி தருவார்கள். அவர்களும் உங்களிடமிருந்து வசதியை பெற்று நல வாழ்வு வாழ்வார்கள். சனி, அதாவது சனியின் ஆதிக்கம் பெற்றோம், சனியின் பாதசாரம் பெற்றவர்கள் உங்களுக்கு கெடுபலனை செய்வார்கள் என்று கூறி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதுவரை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தவர்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.